Tamil Cinema New dot in.
சபரிமலைக்கு சென்று வந்த கனகாதுர்கா என்ற பெண்ணுக்கும் மாமியாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் கனகாதுர்கா மீது அவர் மாமியாரும் மாமியார் மீது கனகாதுர்காவும் வழக்கு தொடர்ந்துள்ளனர். sabarimala விவகாரம் தொடர்பாக பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கனகாதுர்கா மற்றும் பிந்து ஆகிய இரு பெண்கள் sabarimala தரிசனம் செய்த வீடியோ வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கனகாதுர்காவும் பிந்துவும் கேரளா காவல்துறையினர் பத்திரமாக கொச்சினுக்கு வெளிப்புறத்தில் ஒரு இடத்தில் தங்க வைத்தனர். இதற்கிடையில் கடந்த பதினைந்தாம் தேதி வீடு திரும்பிய கனகாதுர்காவுக்கு மாமியாருக்கும் இடையில் சபரிமலைக்கு சென்று வந்த விவகாரம் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த மாமியார் கனகாதுர்காவை கட்டையால் தாக்கியுள்ளார். பதிலுக்கு கனகாதுர்காவும் மாமியாரை தாக்கியுள்ளார். இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் கனகாதுர்காவும் அவர் மாமியாரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் கனகாதுர்கா மாமியார் மீது அப்பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். மாமியார் சுமதி அம்மா மீது மருமகள் கனகாவும் வழக்கு தொடர்ந்துள்ளார். இவர்களின் வழக்கை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.